ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்று thiruparangundram மலை கார்த்திகை தீபம் தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு விசாரணையில தலைமைச் செயலர், ஏடிஜிபி எல்லாரும் காணொலி வழியாக மதுரை அமர்வுல ஆஜராயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கு வந்து ஜனவரி 9க்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு பக்கம். ஆனா சட்டம் ஒழுங்கை காரணமாக சொல்லி நீதிமன்ற உத்தரவை மறுக்கக்கூடாது, அதனால நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாமல் இருந்ததற்கு உரிய பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு நீதிநாயகம் GR Swaminathan chief செக்ரட்டரிட்டையும் ஏடிஜிபிட்டையும் வலியுறுத்தி இருக்கிறார். எப்படி பாக்குறீங்க சார்?
வலியுறுத்தி இருக்கிறார் நீங்க சொல்றீங்க. காட்டமாக பேசினார்னு பத்திரிகையில செய்தி வருது. என்ன செஞ்சான்னு தெரியல, எப்படி பேசினான்னு தெரியல.
செய்தி வருது,
ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேன்.
தெரியல.
சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லுச்சு, கர்நாடகத்துல நீங்க இந்த குவாண்டம் தண்ணி வந்து காவேரியிலேருந்து ரிலீஸ் பண்ணுங்க தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல சொன்னாங்க. இவங்க ரிலீஸ் பண்ணல. அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து கொண்டு போய் காமிச்சாங்க. மணலோட மணலா ஒட்டி போய் இவ்வளவுதான் தண்ணி இருக்கு, நாங்கள் இது இந்த நேரத்தில் நீங்க கேட்குற தண்ணி எப்படி நாங்கள் கொடுக்க முடியும், it cannot be a theoretical issue அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி தான் ராஜ்குமார் இதுலையும் சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியலன்னா அரசு எதுக்கு இருக்குன்னா நீதிமன்றத்தில் கேள்வி கேட்டாங்க. உச்ச நீதிமன்றம்.
கேட்டாங்க, உச்ச நீதிமன்றத்துல கேட்டாங்க. ஆமா, நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்க, நாங்களே நடத்திக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்க.
ஆமா, கேள்வி கேட்டாங்க அப்படின்லாம் சொன்னாங்க.
ஆமா,
நடத்தணும்னு வந்திருந்தா நல்லா இருந்தது. ஒவ்வொருத்தரும் ஒரு ஏரியாவில் ஸ்பெஷலிஸ்ட். நீதிமன்றத்தில் உள்ளவங்க வந்து நிர்வாகத்தில் வந்து ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது, நிர்வாகத்தில் உள்ளவங்க நீதிமன்றத்தில் ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நிர்வாகத்தில் உள்ளவங்க சில நீதிமன்ற அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. Section 144 of the past CrPC, 107, 133, 135 இதெல்லாம் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் பண்றது. அந்த சட்டத்தின்படி அந்த அதிகாரங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் நீதிபதிகளுக்கு வந்து நிர்வாக பொறுப்பு இருந்ததில்லை. இது யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை, அவங்கவுங்க வேலையில தான் அவங்கவுங்க கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அந்த நேரம் உச்ச நீதிமன்றம் வந்து நாங்களே வந்து பார்த்துக்கிறோம்னு சொல்றதெல்லாம் வந்து அது ஒரு emotional statement which should not come from Supreme Court. ஆனால் அது நேரம் வந்து என்னாச்சு, அவங்க உத்தரவு போட்டு நிறைவேற்ற முடிஞ்சதா? அது அவங்க கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு. அந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை டினை பண்ணி, நெகேட் பண்ணி, அலட்சியப்படுத்தி ஒரு நிர்வாகம் நடத்த முடியாது.
முடியாது.
அதனால இப்ப 10 ரவுடி சேர்ந்து ஒரு புரட்சியை கிளப்பி விட்டாங்கன்னா உடனே போலீஸ் சும்மா போயிடணும் அப்படின்னு அர்த்தமா? வல்லான் வகுத்ததே வாய்க்காலா? கிடையாது. ஸ்ட்ராட்டஜிக் வித்ட்ராயல், அந்த நேரத்தில் டாக்டிக்கல் வித்ட்ராயல். அடுத்து கூட்ட வேண்டிய அதிக இது ஃபோர்ஸை கூட்டு வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுப்போம். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம நடவடிக்கை எடுக்கணும், அவங்க கலாட்டா பண்றதுக்குனே வந்திருக்காங்க. நான் அந்த மாதிரி சம்பவங்கள் நேர்கொண்டிருக்கேன். அப்போ என்னுடைய எஸ்பி வந்து என்கிட்ட வந்து கேட்பார், உங்களுடைய 144 உத்தரவு இருக்கு, ஆனால் இங்கே 144 மீறி அவங்களாம் குழுமியிருக்காங்க, இப்போ உங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடிய நிலைமையில நம்ம இல்லை, வேணும்னா துப்பாக்கி சூடு பண்ணிடலாம். நாங்கள் அவர் ஃபோனில் வந்து என்கிட்ட வந்து சொல்லுவார், நான் துப்பாக்கி சூடு பண்ண வேண்டாம், அரெஸ்ட் பண்ண முடியலன்னா அவங்க இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் அங்கே இருக்கட்டும், பட் மொபைலைஸ் your force. சட்டத்தை மீறினா யாரும் இருக்கக்கூடாது, but mobilise your force for the present. அங்கே யாரு, ஏன்னா அங்கே துப்பாக்கி சூடு நடத்தினா விளைவே வேற மாதிரி போயிடும், அவங்க மேலே சிம்பத்தி வந்துடும்.
வேற மாதிரி
யார் வந்து சட்டத்தை மீறுறாங்களோ அவங்க மேலே சிம்பத்தி வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையை நம்ம கிரியேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து டாக்டிக்கலாக வந்து விட்ராயல் பண்ணுவோம். கிரவுண்ட், மறுபடியும் சொல்கிறேன், கிரவுண்ட் ரியாலிட்டிஸை பார்க்காம நிர்வாகம் நடத்த முடியாது. இது ஒரு ஆமாம், இது ஒரு உண்மை.
நடத்த முடியாது. கரெக்ட்.
சில பேர் கசப்பாக இருக்கலாம். ஜஸ்டிஸ் சுவாமிநாதனுக்கு வந்து என்னன்னா, நான் ஒரு உத்தரவு போட்டேன், அதுக்கப்புறம் அதுக்கு இது பண்ணாமல் என்ன பண்றீங்க அப்படிங்கிற பிரச்சனை அவருக்கு இருக்கலாம். ஆனால் இது வந்து திரு சுவாமிநாதன் அவர்கள் தன்னுடைய சொந்த பிரச்சனையாக பார்க்கக்கூடாது, பார்க்கலன்னு நினைக்கிறேன் நான். அது வந்து நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்தனாலும் கிரவுண்ட்ல அந்த ரியாலிட்டி எப்படி இருந்தது, அது தவிர இந்த நீதிமன்ற உத்தரவு பற்றியே பலவிதமான கேள்விகள் இருக்கு. அந்த கேள்விகள்லாம் அடுத்து வந்து அப்பீல்ல வந்து அவங்க எழுப்பிக்கிட்டு இருக்காங்க.
கேள்விகள் அது அந்த செய்தியில நம்ம பார்த்த செய்தியில வந்து சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளரும் ஏடிஜிபியும் அந்த விஷயத்தை ரொம்ப நாசூக்காக நாகரிகமாக ஹேண்டில் பண்ண மாதிரி தெரியுது சார். 144 போட்டதுல எங்களுக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி பிளீட் பண்றாங்க. மேல்முறையீடு செய்து அங்க விசாரணை நடக்குது அப்படிங்கிறதையும் நாங்க கருத்தில் கொள்கிறோம் அப்படின்னு சொல்றோம்.
இவர் என்ன சொல்றாரு, மேல்முறையீடு பத்தி கவலை இல்லை, நீங்க முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
கவலை அப்படின்னு சொல்றாரு. அப்படித்தான் சொல்லியிருக்கிறாரு. அது போக அந்த பர்சனலா அவரை பற்றி லாயர் அவரை பற்றி சொன்னதுக்கு இவங்களை பதில் சொல்ல சொல்றாரு. இவங்க கிட்ட அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார்.
இவங்க எதுக்கு பதில் சொல்லணும்? இவங்க எதுக்கு பதில் சொல்லணும்?
அதாவது நான் தேர்தல்
ஊர்ல யார் சொன்னா, ஊர்ல யார் சொன்னாலும் இவங்க எதுக்கு பதில் சொல்லணும்? இது என்ன வம்பா இருக்கு?
பதில் சொல்றேன்,
அப்படியே அந்த வக்ஃப் லாயர் சொன்னதும் தப்புன்னு சொல்லி நினைச்சாருன்னா இவர் அவங்க மேல நீதிமன்ற வழக்கு தொடரலாம், அல்லது காவல்துறைக்கு உத்தரவு கொடுக்கலாம். நீங்க இந்த செக்ஷன் வந்து அவங்க மேல வழக்கு தொடருங்க உத்தரவும் கொடுக்கலாம்.
உத்தரவு கொடுக்கலாம். அந்த இடத்துல ஸ்பாட்ல இருக்கிற ஆபீசர் காரணங்களுக்காக சில விஷயங்களை இந்த கான்ஸ்டிடியூஷனல் ஆங்கிள் அதிகாரிகளுடைய பார்வையில செய்திகளை படிக்கிறது, அதுல எனக்கு எழக்கூடிய கேள்விகளை ஆய்வு செய்கிறதுன்னு நான் இன்னைக்கு ஒரு வேலையை செஞ்சேன் சார். அந்த வேலையை செய்யும் போது அதிகாரிகளுக்கு வந்து அவசியம் இருக்க வேண்டியதாக emotional intelligence and social persuasion அப்படின்னு ரெண்டு சொற்களை சொல்றாங்க. நீங்க வந்து ஒரு கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன் லா படி எதிராக இருக்கக்கூடிய சூழலே எதிர்த்தாப்புல இருந்தாலும் அதை வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவாக மட்டும் பார்க்காதீங்க, உங்களுடைய எமோஷனல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணுங்க. அவங்க கிட்ட பேசுவதற்கு டைம் கிடைக்கிறதுக்கு அளவுக்கு டைம் கிடைக்கிற மாதிரி அதை ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு ரெண்டு மூணு விஷயங்களை சொல்றாங்க. அதுல எனக்கு அப்பீலிங்கா இருந்தது இந்த ரெண்டு விஷயம், எமோஷனல் இன்டெலிஜென்ஸும் சோசியல் பெர்சுவேஷனும் இருந்தது. அதுக்கெல்லாம் இடமே இல்லையா நீதிமன்ற உத்தரவுன்னு வந்துருச்சுன்னா, அல்லது மேலிடத்து உத்தரவுன்னு வந்துருச்சுன்னா?
எல்லா பிள்ளைல ஸ்பாட்டில். இப்போ இதில் வந்து ஒரு ஃப்ளட் அஃபெக்டடாக என்னுடைய ஏரியா ஆயிடுச்சு. நான் இது அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக இதில் இருந்தபோது, பராசத்தில் இருந்தபோது ரொம்ப ஃப்ளட் அஃபெக்டடாக சில ஏரியாஸ் வந்து போயிடுச்சு. ஜனங்கள் வந்து சாப்பாடு இல்லை, ஏன்னா எல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்குது. அப்போ பிடிஓ ஆஃபீஸில் வந்து இந்த NREP அதுக்காக வேண்டி இந்த வேஜஸ் கொடுப்பாங்கல்ல, அதுக்காக வேண்டி இது கோதுமையும் அரிசியும் இருக்குது. அப்போ இவங்கெல்லாம் வந்து ஜனங்கள்லாம் வந்து கேட்குறாங்க, கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ சட்டப்படி இவர் எந்த தானியத்தை கொடுக்கணும், ஜிஆர்னு சொல்லி கிராச்சுவிட்டி ரிலீஃப் அப்படின்னு அதுக்கும் தானியம் கொடுப்போம் அரசாங்கத்திலிருந்து. அந்த தானியம் இல்லை. இவர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாரு. நான் உடனே சொன்னேன், நீங்கள் வந்து இது பண்ணுங்க, கலெக்டர் இவர்கிட்ட அடிஷனல் கலெக்டர்கிட்ட பேசினேன், அவருடைய ஆணைக்கு இணங்க இந்த இதை அக்கௌண்ட்டு வச்சுக்கிட்டு இதை வந்து ஜனங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு. அவர் கொஞ்சம் தயங்குனாரு. நான் சொன்னேன், இப்படி நான் சொன்னதா வயர்லெஸ்ல ஒரு மெசேஜ் கொடுங்க, உங்களுக்கு ஏன் தயக்கணும், நாளைக்கு நான் உங்களை கழட்டி விட்டுறணும்னு ஒருவேளை நீங்கள் பயப்படுறீங்க போல, நீங்கள் வயர்லெஸ் சொல்லுங்க, சார் நான் உங்ககிட்ட பேசினேன், நீங்கள் இது மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொன்னீங்க, நான் அது மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்புங்க எனக்கு, it is on record. அப்போ மெசேஜ் அனுப்பிட்டாரு. மெசேஜ் அனுப்புனதுக்கப்புறம் நான் கவர்மெண்ட்டுக்கு வந்து எழுதினேன், அந்த இதுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணுங்க, இதுக்கு ஃபுட் ஃபார் ஒர்க்கு ரீப்ளேஸ் பண்ணுங்க, இந்த குவாண்டம் ஆஃப் கிரெயின்ஸை வந்து நீங்கள் வந்து ஜிஆர்னு சொல்லி நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு வந்து நான் வந்து கடிதம் எழுதினேன். அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ ஆன் the spot சட்டப்படி போகுதுன்னு சொல்லி சொன்னா சரி, பசியோட வந்தவன்ட்டு என்ன சொல்லணும், ஏ இதெல்லாம் நீ தொடக்கூடாதுப்பா, வெள்ளம் இருக்கு, வெள்ளமெல்லாம் காலியானதுக்கப்புறம் ஃபீல்டில் வேலை பார்க்க சொல்லுவேன், நீ வேலை பார்க்கும்போது கொடுக்குறேன், அதான் சட்டம், செய்யணுமா? இந்த ஒரு உதாரணம் போதும்.
இந்த நீங்க இதை சொல்லும்போது நான் இந்த கேள்வியை பெரிய அளவுல பெரிதாக கேட்டேன்ல சார், நான் பெரிதாக டைம் அதிகமாக எடுத்துட்டு கேட்டேன்ல, அதுக்கு எதிராக நண்பர்கள் கமெண்ட் போட்டிருக்காங்க, நீ அவரை பேச முடியா அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க, நீ பேசுற நேரம் தான் அதிகமா இருக்கு அப்படின்றாங்க.
இல்லை, அப்படி இல்லை, நீங்க பேசல உள்ள கிளாரிட்டினால தான் நான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க
நேற்று நம்ம பேசியதுக்கு இன்னொரு ஒரு மூத்த நண்பர் ஒருவர் போட்டிருக்கிறாரு, உரையாடலுக்கும் விவாதத்துக்கும் இடையில உண்டான வேறுபாட்டை உங்களுடைய உரையாடல்ல நான் நேற்று பார்த்தேன், இப்படித்தான் இருக்கணும், இதுதான் எங்களை எஜுகேட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு.
மகிழ்ச்சி.
அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன் sir. GR Swaminathan, justice GR Swaminathan இன்னொரு இன்சூரன்ஸ் வழக்குலையும் சில விஷயங்களை கோட் பண்ணியிருக்காரு சார். மன்னர் மக்களை மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் வச்சிருக்கணும், வருமானத்துல 6ல் 1 பங்கு பெற்றாலும் மக்களை பாதுகாக்க தவறிய மன்னன் பாவியாகிறான் அப்படின்னு மனுஸ்மிருதி சொல்லி இருக்குது அப்படின்னு மனுஸ்மிருதியை கோட் பண்ணி யூனியன் கவர்மெண்ட் ஒன்றிய அரசுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு. நீங்க வந்து ஒரு பாலிசியை உருவாக்குங்க, வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் அங்கு ஏதேனும் துன்பங்களை அனுபவித்தால் அல்லது உயிரிழந்தால் விபத்துக்குள்ளானால் அவர்களுக்கு அங்கு கொடுக்கக்கூடிய காம்பன்சேஷன் இழப்பீடு தாண்டி நீங்க கொடுக்கறதுக்கு தேவையான விஷயங்கள் அதுக்கு ஒரு கைட்லைன்ஸை உருவாக்குங்க, சட்டத்தை உருவாக்குங்க, விதியை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த மக்களாட்சியில அரசாங்கங்கள் தான் மன்னர், மன்னருக்கு வந்து மக்களை மகிழ்ச்சியாகவும் வளமாகவும் வச்சிருக்கணும்னு ஒரு மனுஸ்மிருதி சொல்லுது, அதனால நீங்க அதை செய்யுங்கன்னு சொல்றாரு,
அவங்க அவர் மேல ஒரு சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. அவர் இப்ப வெளியிடத்துலலாம் போய் இந்த இதெல்லாம் பத்தி மனுஸ்மிருதிலாம் பத்தி பேசுறாரு அப்படின்னு.
பேசுறாரு,
அதனால நீதிமன்றத்தில் அவர் மனுஸ்மிருதியை மட்டும் சொல்லல, புத்த மதத்துடைய கொட்டேஷனையும் சொல்லியிருக்காரு. இப்ப இதே உதாரணமா இதுல வந்து சனாதனத்துல வந்து நிறைய நல்ல கொள்கைகள் பேசப்பட்டிருக்கு.
கொட்டேஷனையும் சொல்றாரு. ஆமா,
மாதா பிதா குரு தெய்வம் பேசப்பட்டிருக்கு. அதிதி வந்து ஆண் தெய்வத்திற்கு ஒப்பானவன் பேசப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம வரவேற்க தான் செய்யறோம். ஆனா சனாதனத்தை முற்ற முழுக்க ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அதனுடைய அடிப்படை வந்து தப்பா இருக்கு. அதே மாதிரி மனுஸ்மிருதியில ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்குன்னு இவர் சொன்னார்னா, அது புத்த மதத்திலே அதே மாதிரி தான் சொல்லியிருக்கு சொன்னார்னா, I don't want to make an issue out of it.
Okay. நேற்று எல்லா நாட்டுல பல பகுதிகளில், இந்தியா நாட்டுல பல பகுதிகளில் இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை மாற்றும் ஜி ராம்ஜி, அப்படி சொல்றது ரைட் தானே சார்?
ஆமா, கரெக்ட். ஆமா, ஜி ராம்ஜி.
ஜி ராம்ஜி திட்டத்துக்கு
ம்.
ஜி ராம்ஜி திட்டத்துக்கு எதிராக மக்கள் வந்து போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்திலையும் அது தொடர்பான விவாதம் முழு அளவில் நடந்திருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கனிமொழி, தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர், மிகச்சிறப்பான ஒரு உரையும் ஆற்றியிருக்கிறாங்க. இங்க நாடு முழுக்க போராட்டமும் நடந்திருக்குது. அது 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 தொடர்பாக முதலமைச்சரும் அதிமுகவோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு கேட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு.
இங்கேயும் வழக்கம் போல நவோதயா பள்ளி இது 3 ஃபார்ம் லேண்ட் வரும்போது, 3 ஃபார்ம்லா வரும்போது ஒரு விவசாயி கூட பாதிக்கப்பட மாட்டார்னு சொன்ன மாதிரி இதுக்கும் ஒரு விவசாய தொழிலாளர் கூட ஒரு கிராமவாசி கூட பாதிக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாரா தெரியல. கடுமையான வார்த்தைகள்ல முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்டேட்டுக்கு வந்து பணம் வந்து டினை பண்ண போறாங்க இப்போ. முந்தி இந்த மாதிரி கொடுக்க போறது இல்லை.
ஆமா ஆமா
அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? கேரளாவில் வந்து 0.1% தான் பாவர்ட்டி இருக்கு, தமிழ்நாட்டில் 1% பாவர்ட்டி இருக்கு.
இருக்கு.
இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்கும் எதுக்கு கொடுக்கணுங்கிறாங்க. இப்போ நம்முடைய பாப்புலேஷன் வந்து என்ன? நம்முடைய பாப்புலேஷன் வந்து 8 கோடின்னு வைங்க. அப்போ 80 லட்சம் பேர், 1% 80 லட்சம் பேர் கீழே இருக்காங்க இல்லைங்களா?
ஆமா,
இப்போ இந்த அரசு வந்து திறமையான அரசா இருந்தால் அந்த 80 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும், அவங்களையும் மேலே கொண்டு வந்து தானே யோசிப்பாங்க. அதை விட்டுட்டு பீகார்ல வந்து 16% பாவர்ட்டியா இருக்காங்க, அவங்களுக்கு தான் கொடுப்போம், உங்களுக்கு அதிகமாக கொடுக்க மாட்டோம்னு சொன்னா, இப்போ இந்த 1% 0.1%லாம் தமிழ்நாடு கேரளாவும் எப்படி கொண்டு வந்தாங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட் வாரி வாரி கொடுத்ததா? அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஃபினான்ஸ் கமிஷன்ல மற்ற ஸ்டேட்டுக்கு கொடுத்த மாதிரி இவங்களுக்கும் கொடுத்தாங்க. இப்போ ஃபினான்ஸ் கமிஷனுடைய ஃபார்முலாவை பத்தியே கொஸ்டின் பண்ண வேண்டியிருக்கு. அவ்வளவு தூரத்துக்கு நமக்கெல்லாம் வந்து வசதியாக சரியான ப்ரொபோர்ஷனேட் டு the population வந்து நமக்கு வந்து proportion to the population and performance அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு.
கொஸ்டின் பண்ண வேண்டியது
சுருக்கமாக சொல்றதுன்னா, குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வெற்றிகரமாக அமல்படுத்தினியா உனக்கு பார்லிமெண்ட் சீட்டை குறைச்சிருவோம். என்ன இது வந்து பாவர்ட்டி எலிவேஷன் ப்ரோக்ராம் வந்து நீ வெற்றிகரமாக நடத்து, வறுமை ஒழிப்பு திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தினியா உனக்கு அடுத்து இதை வந்து ஜி ராம்ஜி பணத்தை வந்து குறைச்சிருவோம்.
வரும்,
என்ன அப்ப இது என்ன இது?
குறைச்சிருவோம்.
அப்ப நான் வந்து பேசாம மக்கா இருந்தேன்னா எனக்கு ரொம்ப நல்லது நடக்குமே இந்த நாட்டுல. ஒரு அரசாங்கம் அப்படி இருக்க முடியுமா? என்ன
அது பெரிய கேள்வியாகத்தான் சார் இருக்குது. அந்த பிரச்சனையும் ரொம்ப அது அதிகமான அளவுல போகுது. பட் இந்த போராட்டங்கள் மூலமாக அதை நிறுத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கு. எல்லாரும் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இதை நிறுத்தலைன்னா பிரிவினைவாத சக்திகள் வந்து இந்தந்த மாநிலங்கள்ல எல்லாம் வந்து in due course of time தலையெடுக்கும். இது ரொம்ப ஆபத்தானது.
ஆபத்தானது
ஆமா, இது ரொம்ப ஆபத்தானது. நீ நல்லா பெர்ஃபார்ம் பண்ண அதனால உனக்கு ஒண்ணுமே கிடைக்காம ஆக்கிடுவேன்னா, நம்ம திரும்ப திரும்ப இந்த ஜிஎஸ்டி பணத்தை அலோகேஷன் நான் என்ன சொன்னேன், யூபி கொடுக்கறத பத்தி எனக்கு எந்த அப்ஜெக்ஷன் இல்லை.
கிடையாது.
என்னுடைய அப்ஜெக்ஷன்லாம் யூபி பாப்புலேஷன் கிரைட்டீரியா கொடுக்குறீங்க, அப்ப பெர்ஃபார்மன்ஸ் கிரைட்டீரியாவுக்கு ஏன் பெர்சன்டேஜ் ரொம்ப குறைச்சலா வச்சிருக்கீங்க? அதே நீங்க ஜாஸ்தியா வச்சிருந்துக்கணும். ஒரு குடும்பத்துல ஒரு பிள்ளை சவல பிள்ளையா இருந்ததுன்னா அந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்காதுன்னு நாங்க சொல்லுவோம். நல்ல சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லுவோம். ஆனா நல்ல ஆரோக்கியமா இருக்க பிள்ளைக்கு உனக்கு சாப்பாடே தேவையில்லைன்னு சொன்னா அது என்ன நியாயம்? அதுதானே கேட்கிறோம்.
இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்டிஏ கட்சிகள் வந்து வாயை மூடி மௌனமாக இருக்கிறாங்களே சார், அது எப்படி?
சார் அது வந்து என்டிஏ கட்சிகளை விடுங்க, என்டிஏல உள்ள என்டிஏல எத்தனையோ கட்சி இருக்க மாதிரி பேசுறீங்க.
ஏடிஎம்கே ஏடிஎம்கே
எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கே ஒண்ணுதான் இருக்கு. ஆமா, வேற யாரும் இருக்க மாதிரி
பிஜேபி அல்லாம இருக்குது அது மட்டும்தான்.
அவங்க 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 மௌனமா இருக்கிறது ரொம்ப தப்புங்க.
சிஏ
ஏன்னா இது அண்ணா பேர் வச்சிருக்காங்க, திராவிட முன்னேற்ற கழகங்கிற பேர் வச்சிருக்காங்க. அண்ணா மாநில சுயாட்சிக்காக பாடுபட்டாரு, மாநிலங்களின் உரிமைக்காக பாடுபட்டாரு. இப்ப இவங்க நாங்க எல்லா ஸ்கீம் எல்லாம் நாங்க போடுவோம், நாங்க ஒரு இந்த ரூபா வந்து எவ்வளவு கொடுக்கறதுன்னு டிசைட் பண்ணுவோம், நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கு? அதான் செய்யறாங்க. இப்ப இந்த ஸ்கீம்ல வந்து சில குறை, நம்ம பேசும்போது என்ன சொல்லுங்க, சில குறைகள் இருந்தாரு இம்ப்ளிமெண்டேஷன்ல.
இருக்கு
அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணுங்க, அதுக்கு தேவையான எல்லா நடவடிக்கையும் எடுங்க. அதை விட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூட்டை பூச்சி பயந்து வீட்டையா கொளுத்துறது, ஸ்கீமையே நாங்க தலையில மாத்தி, மகாத்மா காந்தி பேர் வேற இருக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்கீமையே மாத்தி விட்டாங்க. இந்த ஜிராம்ஜி இருக்கே, இதுக்கு ஒரு சின்ன சொல்றேன்.
சார்.
முதல்ல வந்து அந்த ப்ரோக்ராம் எப்படி வைக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து Mahatma Gandhi rural employment guarantee scheme தான் வச்சுக்கணும்னு வச்சிருந்தாங்க. அப்போ அப்ரிவேஷன் பார்க்கும்போது எம்ஜிஆர் ரூரல் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் வந்தது. Mahatma Gandhi rural employment guarantee scheme, MGR employment guarantee scheme அல்லது எம்ஜிஆர் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீம் அப்படின்னு அப்ரிவேஷன் வந்தது. இதை ஒரு ஆஃபீஸர் பாயிண்ட் அவுட் பண்ணார். உடனே அவங்க சொன்னாங்க, இல்லை அது தவறு. இத்தனைக்கும் ஏடிஎம்கே கூட அவங்க வந்து இதில் அலையன்ஸ்ல இருந்தாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்நேரம், இவங்க காங்கிரஸ், அப்படி நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை
காங்கிரஸ் இல்ல சார், இது வரும்போது டிஎம்கேயோட தானே சார் இருந்தாங்க, யூபிஏல தான் இருந்தாங்க 2000.
அப்படிங்களா காங்கிரஸ் ஓகே, what ever இருந்திருக்கலாம்.
ஆமா, Congress
ஆனா அது அப்படி ஒரு தனி மனிதர் பேரை வைக்கக்கூடாதுங்கிறதுல வந்து அப்படி ஆயிடக்கூடாது அப்ரிவேஷன் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தாங்க. எஸ், you are right. அந்நேரம் இவங்க கூட தான் இருந்தாங்க, டிஎம்கே கூட தான் இருந்தாங்க.
யூபிஏ. ஆமா,
அது ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாம். வலிந்து டிஎம்கே நிச்சயமா பேசியிருக்கிறத பத்தி. ஆனால் in principle it was accepted. ஒரு அப்ரிவேஷன் வந்து ஒரு தனி மனிதருடைய பேர்ல, இப்ப மகாத்மா காந்தி வந்து நாட்டுடைய மகாத்மா, அவர் பேரை வைக்கல யாருக்குமே எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. மற்றபடி ஏதாவது ஒரு அரசியல் தலைவரோ அல்லது ஏதாவது மதச்சார்புள்ள ஒரு பேரோ வச்சிடக்கூடாது. இன்னைக்கு ஜிராம்ஜின்னு வச்சிருக்காங்க, சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ராமன் வந்து தேசிய கடவுள் சார்.
சரி, அடுத்து அவருக்கு பாரத ரத்னா கொடுக்க சொல்லுங்க. அது மட்டும் தான் இன்னும் பாக்கி.
பட் பெயர்ல வரல இல்ல சார், அப்ரிவேஷன் போடும்போது வருது.
அப்ரிவேஷன் தானே எல்லாரும் சொல்ல போறாங்க. அவங்க சொல்ற விக்சித் பாரத் இதெல்லாம் யாருங்க சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லாம் சொல்ல போறாங்க. தமிழ்நாடு வந்து 16% வளர்ச்சி பெற்றிருக்குது. அதனுடைய ஒட்டுமொத்த உற்பத்தி, மாநிலத்தின் ஒட்டுமொத்த உற்பத்தியில 16% வளர்ச்சி பெற்றிருக்குது அப்படின்னு ஆர்பிஐனுடைய தகவல்கள் மூலமாக அந்த தகவல், இந்த செய்தியை வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்றாரு சார். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய தரவுகளின் வாயிலாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சி விகிதம் 16% இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அந்த குரோத் எப்படி வந்ததுங்கிறத பற்றி பேச நீங்க உங்க கருத்தை கேட்டுக்கிறேன். ஆனா இதற்கு வந்து முதலமைச்சர் தலைமையிலான தமிழ்நாடு அரசினுடைய நிதி நிர்வாக மேம்பாட்டு குழு அது வகுத்து கொடுத்த சிறப்பு கொள்கைகள், சிறப்பான கொள்கைகள், இதன் காரணமாக இந்த வெற்றி கிடைச்சிருக்குதுன்னு நாம சொல்லலாம்னு அந்த கிரெடிட்டை வந்து ஒரு கலெக்டிவாக சொல்றாரு.
ஆமா, அதை மட்டும் அவர் சொல்றார்.
இதுவே வந்து ஒரு புதிய அம்சமாக இருக்கு, நல்ல விஷயமாக தெரியுது.
இது ஒண்ணு. ஆமா, நல்ல விஷயம். இது ஒண்ணு. நம்ம சொன்னதே முதலமைச்சர் வந்து ரொம்ப அழகான சொற்கள் சொல்லியிருக்காரு. இந்த 3 ஆண்டுகளில் பல ஆண்டுகளாக உழைத்ததன் பலன்கள் இன்று நமக்கு கைவரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதுதான் நம்ம சொன்னோம்.
கிரெடிட் வந்து அவங்களுக்கும் சேர்த்து, அவங்களுக்கும் சேர்த்து.
ஆமா, இது ஆமாமா, இது 100 year old story அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம்.
ஆமா
காங்கிரஸுடைய ஆட்சியும் சேர்த்துதான், எல்லாரும் சேர்ந்துதான் இது வந்து ஊர் கூடித்தான் தமிழகத்தில் தேரெழுத்தார்கள்.
சார், அதிமுக சேர்த்து,
ஆமா, அதிமுகவும் சேர்த்து. ஏன்னா அதிமுக இல்லைங்க, நான் ஒண்ணு சொல்றேன், காங்கிரஸுக்கு சோசியலிச பார்ட்டிங்க, அது சோசியலிச கொள்கைகள் இதெல்லாம் இருந்தது.
அதிமுகவையும் சேர்த்து. ஆமாங்க, ஆமா ஆமா.
இவங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து அவங்களுடைய வகுத்த பொருளாதார கொள்கைகள் இருந்தன, திராவிட பாதை இருந்தது. ஏடிஎம்கேக்கு என்ன இருந்துச்சு? இவங்க எதை அப்படி ஃபாலோ பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு புதுசா எந்த விதமான பொருளாதார கொள்கையும் கிடையாது ஏடிஎம்கேக்கு. இன்ஃபேக்ட் உண்மையில கொள்கையே இல்லாம இருந்தது, கொள்கையே இல்லாம இருந்தது.
அது எம்ஜிஆர் திமுக, இது கலைஞர் திமுக.
திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அங்க போனாங்களே, பழைய தலைவர்கள் போனாங்களே, அவங்க நம்முடைய கட்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு கொள்கை இருக்கணும், அது வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சியில் இதுவரைக்கும் பேசிக் கொண்டிருந்த நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்த கொள்கையை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா எம்ஜிஆர் வந்து பக்கத்துல இருந்தவங்க சொன்ன தப்பான அட்வைஸை கேட்டு பொருளாதார அடிப்படையில் தான் இடஒதுக்கீடுன்னு சொல்லி கொண்டு வந்தார்ல, பாவம் கொண்டு வந்து படுதோல்வி அடைஞ்சார்ல. அடுத்து விவரமானவங்க போகும்போது புதுசா அவங்க ஒன்றும் சொல்லலை. நீதி கட்சி அதிலிருந்து ஆரம்பிச்சு
சார், அவங்க அந்த வலது பக்கத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்களுடைய ஆலோசனையை கேட்டு எம்ஜிஆருக்கும் சரி ஜெயலலிதாவுக்கும் சரி ரெண்டு பாடம் கிடைச்சது சார். ஒண்ணு நீங்க சொன்ன எம்ஜிஆருக்கு கிடைச்ச பாடம் இது, ஜெயலலிதாவுக்கு கிடைச்ச பாடம் மதமாற்ற தடை சட்டம், ஆடு கோழி வெட்ட தடை சட்டம்.
மாற்றக்கூடாது.
அந்த ரெண்டு பேரும் அந்த ஒரே ஒரு சூட்டோட நல்ல மாடு அது ரெண்டு பேரும் அப்படின்னு வச்சுக்கலாம். மாடுன்னு சொன்னாங்கன்னா அதிமுக காரங்க கோவப்பட போறாங்க. அந்த ஒரு தவறோட அவங்க வந்து எல்லாத்தையும் திருப்பிட்டு சென்ட்ரிஸ்ட் அல்லது லெப்ட் அப்படின்னு வந்துட்டாங்க.
ஆமா. இன்னொன்னு என்னன்னா, மன்னார்குடி மஃபியான்னு சொல்லி நடராஜன் கோஷியவே எல்லாரும் வந்து பேர் சொல்லி பத்திரிகைகள் மூலமா அப்படி ஒரு பேரை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த பல தவறுகளுக்கு வந்து ஜெயலலிதா, சசிகலா இவங்க 2 பேரும் தான் பொறுப்பேற்க முடியும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா ஏதோ மன்னார்குடி மஃபியான்னு சசிகலா எல்லாம் பண்ண மாதிரியும் ஜெயலலிதாவுக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் கொண்டு வர பார்த்தது வந்து ஒரு மாயை, ஒரு மாய்மாலம்.
தெரியாது.
ஆனால் நடராஜனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அந்த பழைய திராவிட தலைவர்கள் நெடுஞ்செழியன், ராஜாராம் இவங்கெல்லாம் வந்து எம்ஜிஆர் மேல எந்த இன்ஃப்ளூயன்ஸ் வச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி சோசியல் அப்ஜெக்டிவ்ஸ்ல நடராஜனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ஜெயலலிதா மேல இருந்தது. இல்லைன்னா அவங்களுக்கு கிடைச்ச பார்ட்டி நீங்க சொன்ன மாதிரி இதே மாதிரி வலதுசாரிக்காரங்களும் இருந்தாங்க, இவரை மாதிரி லெஃப்ட் ஆஃப் சென்டர் ஆளுங்களும் இருந்தாங்க. ஆனா இவர் அழுத்தம் திருத்தம் அதுல வந்து கொஞ்சம் கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம இருந்தார் நடராஜன் அப்படிங்கிறத நம்ம நினைவு வச்சுக்கணும். He never compromise. அதனாலதான் கடைசி எலெக்ஷன்ல அவங்க ஜெயிக்கும் போது இந்த ஆடு இவங்களுக்கு விவசாயிகளுக்கு வழங்குறது இப்படிப்பட்ட திட்டங்கள்லாம் வந்து கொடுத்தது வந்து இந்த குரூப்பு.
இந்த நடராஜன் குரூப். இது விவரமானவங்களுக்கு தெரியும் யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. அந்த விவரமானவங்க சொல்லி நான் சொல்றேன். அதனால ஜெயலலிதாவுக்கு வந்து அப்படிப்பட்ட உறுதுணை இருந்தது.
இப்போ வலதுசாரிகள் கை அதிமுக ஓங்கி இருக்குதுன்னு இதை புரிஞ்சுக்கலாமா?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லை. அது அதிமுகல வந்து எந்த வலதுசாரியும் கிடையாது, எந்த இடதுசாரியும் கிடையாது. விவசாயிகள் மகன் பழனிசாமி இருக்காரு. அவர் வந்து விவசாய சட்டத்துக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் போட்ட பிஜேபி கூட இருக்காரு. அவ்வளவுதான். இவங்களுக்கு இன்னைக்கு வலதுசாரி இடதுசாரி ஒண்ணுமே இல்லை.
ஒரு விவசாயிக்கும் பாதிப்பே இல்லைன்னு சொன்னார்ல சார்.
இல்ல, ஒரு தமிழ்நாட்டு விவசாயிக்கும் பாதிப்பு இல்லைன்னு சொன்னார்.
ஒரு தமிழ்நாட்டு விவசாயிக்கும் பாதிப்பு இல்லை.
விவசாயிக்குன்னு சொல்லல. ஆமா, அப்படின்னு சொல்றதே அவர் தன்னை குறுக்கிட்டதுதான். இப்ப நேத்து வந்து நம்ம
சிஏஏக்கு சொன்னது ஒரு முஸ்லீமுக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்னு சொன்னது.
இந்த நாட்டுடைய முஸ்லீம் ஒருத்தர் கூட பாதிப்பு இல்லை. அது விவரம் தெரியாம அவர் பேசுனது. நம்ம அரசியல் ரொம்ப the quality has come டவுன்ங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. நாலேஜ் அண்ட் இது இனோவேஷன், நாலேஜ் இதெல்லாம் உடையவங்களா அரசியல் தலைவர்கள் இருக்கணும். அது இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிக்கிட்டு போகுது. ஒரு இனோவேஷன் எதை சொல்லலாம்? பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாரு, அது ஒரு இனோவேஷன். அந்த மாதிரியான இனோவேட்டிவ் ஸ்கீம்ஸ் வந்து கலைஞர்ட்ட அந்த இனோவேட்டிவ் ஸ்கீம்ஸ் நிறைய இருந்தது. எம்ஜிஆர்ட்ட ஒன்று இருந்தது, பசியோட யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் நினைச்சது வந்து you can call it very new innovation. ஏன்னா அது வரைக்கும் நம்ம இந்திய அரசியல் யாருமே வந்து இந்த மாதிரி பசியோட யாருமே இருக்கக்கூடாது. ஏன்னா வயசுல முந்தவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுத்தாருல்ல எம்ஜிஆர் வந்து.
ஆமா. கலைஞர் 71 ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகும் இப்போ 21ல ஆட்சிக்கு ஸ்டாலின் வந்ததற்கு பிறகும் அவங்க வந்து செக்மெண்ட் செக்மெண்டா பார்த்து பார்த்து ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்துட்டாங்க சார்.
ஆமா ஆமா, எம்ஜிஆருக்கு அந்த மாதிரியான சோஷியல் அவேர்னஸ் கிடையாது. அதனால அவற்றை அதை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கலைஞர் வந்து கலைஞரே இதை ஆரம்பிச்சார். செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பண்றது கலைஞரே ஆரம்பிச்சார்.
பண்றதுக்கு
இவர் வந்து முதல்வர் வந்து இன்டென்சிஃபை பண்ணியிருக்காரு. இப்போ 1000 குறை சொல்றாங்களே, இந்த அப்ரோச் எல்லாம் பத்தி ஏன் இவங்கெல்லாம் பேசவே மாட்டேங்கிறாங்க?
சார்.
அதாவது சிதறி கிடக்கும் மலர்களாக ஒரு சமுதாயம் இருக்க முடியாது, அவைகள் தொடுக்கப்பட்ட மலர் மாலையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அது எவ்வளவு பெரிய எண்ணம்.
நம்ம நேற்று இருக்கும்
ஒரு மலர் வந்து தன்னந்தனியா இருக்கக்கூடாது, அது மாலையுடைய ஒரு பங்கா இருக்கணும். அது மாதிரி தான் சமுதாயத்துடைய பல பல கூறுகளும் எல்லாரும் ஒருங்கிணைவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும், எல்லாரும் முன்னேறுவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டும்.
பங்கா.
எடுக்கிறாங்க. உடனடியாக என்ன பண்ணுவாங்க, இப்ப நேத்து இதுல நியூஸ் 18 வந்து பேசும்போது இந்த மகாத்மா காந்தி ஸ்கீமை மாத்தினாங்க, அதை பத்தி பேசும்போது திரும்ப திரும்ப என்னுடைய நண்பர் ஸ்ரீராமும் திரு நாகராஜன் அவர்கள் திரும்ப திரும்ப தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்லாம் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாதுங்கன்னு ஆரம்பிச்சாங்க.
ஆமா ஆமா
நான் சொன்னேன், ஐயா இது தமிழ்நாட்டை பத்தின ஸ்கீமே கிடையாது, இது ஆல் இந்தியாவை பத்தின ஸ்கீம். நீங்க சொல்றதை பார்த்தா பிஜேபி ரூல் ஸ்டேட்ல ஒண்ணுமே நடக்கல. நான் என்ன சொல்றீங்க, தவறே நடக்கல நான் சொல்ல, தவறு நடந்தா திருத்துங்க. ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது தவறுகள் நிகழும். உலகத்துல எந்த அரசாங்கத்திலையும் தவறுகள் நிகழும், அதை திருத்தணும். We should learn lessons out of it. தவறு இல்லைன்னு சொல்ல வேண்டியதில்லை.
அதாவது இன்னைக்கு அவங்களுடைய பாஸ் வந்து, பாஸ்னா பழைய தலைவர் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார், நீ இனி இந்த 100 நாள் வேலை திட்டத்துல எந்த விதமான மோசடியும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால திமுக இதை எதிர்க்குதா அப்படின்னு கேக்குறாரு.
எஸ்ஐஆர்ல வந்து ஏழை எளியவர்களுக்கு வசதி இல்லாத ஒரு எனுமரேஷன் நடத்துறீங்கன்னு சொல்லி இப்ப இது ஒண்ணு அப்போஸ் பண்ணா, இவங்க வந்து கள்ள ஓட்டு வச்சிருந்தாங்க நிறையா. ஏன் கள்ள ஓட்டு வச்சிருந்தா இவங்க எதுக்கு இத்தனை எலெக்ஷன்ல தோத்தாங்க? என்ன பேச்சு இதெல்லாம்?
இப்போ அது இன்னும் ஒரே ஒரு சார், நம்ம நண்பர் ஒருவர் போட்ட கமெண்ட் தான். இப்போ தமிழ்நாடு வளர்ந்திருக்குது, அது வந்து ஒரு குரோத் வித் வெல்ஃபேர் அப்படின்ற கொள்கை அடிப்படையில் அந்த வளர்ச்சியை திட்டமிடுகிறார்கள், அதனால வளர்ந்திருக்குதுன்னு நீங்களும் நானும் பேசினால், மக்கள் நலனோடு கூடிய வளர்ச்சி, சமூக நீதியோடு கூடிய வளர்ச்சி அப்படின்னு நம்ம அதை சொன்னோம்னா, நண்பர் ஒருவர் சொல்றாரு, ஒரு லெப்ட் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க தானே ஜென்ராம், எதுக்கு இந்த முகஸ்துதி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க.
அப்ப என்ன செய்யணும்? லெஃப்ட் பேக்ரவுண்ட்ல வந்தா நல்லது செஞ்சா சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன்.
என்ன இது? நண்பர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னு எனக்கு தெரியல.
இது மீடியால உள்ள நண்பர்கள், சில நண்பர்கள் சொல்றாங்க சார், மீடியாவோட பணி அல்லது ஜேர்னலிஸ்டோட பணிங்கிறது அரசை விமர்சிப்பது அப்படின்னு மட்டுமே சொல்றாங்க.
அது ஆடிட்டர் வேலை, பத்திரிகையாளர் வேலை இல்ல. ஆடிட்டர் குறைய மட்டும் சொல்லணும், அதுதான் அவர் வேலை. ஏன்னா ஒரு தடவை வந்து என்னுடைய பேட்ச்மேட் சுபலட்சுமி வந்து இதுல இருந்தாங்க, ஏஜியா இருந்தாங்க. அவங்க இதுல செல்ஃப் இதுல சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் நாங்க பண்ண வேலையை பார்த்துட்டு, ஏன்னா நாங்க வந்து ரூரல் ஏரியாஸ்க்கு த்ரஸ்ட் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். விமன் செல்ஃப் ஹெல்ப் வந்து நாங்கள் பேடி ப்ரொக்யூர் பண்ணுவோம், அரிசி ப்ரொக்யூர் பண்ணுவோம்னு ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் என் காலத்தில் நடந்தது. அவங்க வந்து அதை அப்ரிஷியேட் பண்ணி ஒரு பேரா எழுதியிருந்தாங்க. மேலே இதில் வந்து அவங்க அதை டிலீட் பண்ணிட்டாங்க. இல்லை, அப்ரிஷியேட் பண்ணுறது நம்ம வேலை இல்லை, எங்க குறை இருக்கோ அதை கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஆடிட்டருக்கு சரிதான், பத்திரிகையாளருக்கு எப்படி சரியாகும்?
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஓகே, வணக்கம் வணக்கம்.